எதிர்த்து அதிகாரத்திற்கு வந்ததாக சொன்னார்களோ அதே இந்தி மொழியில் வாக்கு கேட்கின்ற கேடுகட்டான ஒரு கொள்கையை கொண்டிருக்கின்ற ஆட்சிதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இந்திய எதிர்ப்பு போரில் ஆயிரக்கணக்கான தமிழ் உறவுகள் இந்திய அரசின் துப்பாக்கி குண்டுகளுக்கு வீரமரணம் அடைந்தார்கள். இதோ இங்கிருந்து கூப்பிடுகின்ற தூரத்தில் பொள்ளாச்சியில் ஒரே நாளில் 500க்கும் மேற்பட்டவர்களை இந்திய துணை ராணுவம் இந்திய எதிர்ப்பு போரில் கலந்து கொண்டவர்களை சுட்டுக் கொன்றது. அந்த இந்திய எதிர்ப்பு போரை பயன்படுத்தி அதிகாரத்திற்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் இதே ஈரோடு தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்ற அவருக்கு ஆதரவாக வாக்கு கேட்கின்றவர்கள், வேட்பாளராக நிற்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வேட்பாளராக நிற்கின்றவர் இந்தியில் பேசி இந்தியில் சுவரொட்டி அடித்து வாக்குகள் சேகரிக்கின்றார்கள் என்றால் இதுதான் இவர்கள் இந்தியை எதிர்த்ததின் லட்சணம், இந்தியை ஒழித்ததின் லட்சணம் இதுதான்.
என்கிட்ட தான் இருக்கு.
ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு என்றால் இன்னொரு பக்கம் எங்கு பார்த்தாலும் இந்தி பேசுகின்றவர்களை திணித்துக் கொண்டிருக்கின்றது இந்த ஆட்சி. நினைத்து பாருங்கள், இன்றைக்கு தமிழ்நாட்டில் 1 கோடிக்கு மேற்பட்ட வட இந்தியர்கள் குடியேறி இருக்கின்றார்கள். யார் அனுமதி செய்தது? இதே இந்தியாவில் காஷ்மீரில் இதே போல தமிழர்கள் குடியேற முடியுமா? வடகிழக்கு மாநிலங்களில் நாம் போய் குடியேற முடியுமா? ஆனால் இன்றைக்கு இந்திக்காரர்களின் மாநிலமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஈரோடு மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் மாறிக்கொண்டிருக்கின்றது. இதற்கு யார் பொறுப்பேற்பது? இதோ எங்களது வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியின் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுகின்ற எங்கள் சகோதரி
ஆமா, ஒரு அம்மா கண்ணாடி போட்டு நின்றுட்டு இருந்துச்சு. அது ஏற்கனவே இருந்துச்சு, ஏதோ ஒரு இதில் பார்த்துருக்குறேன்.
அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டார்,
எந்த ஸ்டேஷனு?
இந்த பகுதியில் இருக்கின்ற பல்வேறு நிறுவனங்கள் இந்தியில் வேலைக்கு ஆட்கள் தேவை என்று எழுதி போட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் வேலையில்லாத படித்து கல்லூரியில் படித்து முடித்துவிட்டு வேலையில்லாத திண்டாட்டம் பெருகிவிட்டது. தமிழ்நாட்டில் படித்த தமிழர்களுக்கு வேலை இல்லை. ஆனால் எங்கிருந்தோ வந்த இந்திக்காரர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் வேலை கிடைப்பதற்கு காரணம் என்றால் இதன் பின்னால் உள்ள அரசியலை நீங்கள் நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இதற்கு துணை போகின்றது பாசிச பாஜகவை நாங்கள் எதிர்ப்பதாக சொல்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவோடு நேரடியாகவும் மறைமுகமாகவும் கள்ள கூட்டு வைத்திருக்கின்றது என்று நாங்கள் அம்பலப்படுத்துகின்றோம்.
அக்கா, அமைதியா இருக்கிற கூட்டம்.
இந்த தேர்தலில் இவர்கள் இந்த இந்திக்காரர்களை, பல கோடி இந்திக்காரர்களை தமிழ்நாட்டில் குடியேறச் செய்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சிதான் பாரதிய ஜனதாவை அரசியல் களத்தில் இருந்து அப்புறப்படுத்தி விடுகின்றார்களா? பாரதிய ஜனதா கொண்டு வந்த எல்லா திட்டத்தையும் தமிழ்நாட்டில் திணித்துக் கொண்டிருக்கின்றது திராவிட மாடல் அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு. எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டின் உரிமைக்காக போராடுவது போல் பாசாங்கு செய்தவர்கள் இன்றைக்கு அதிகாரத்திற்கு வந்தவுடன் 8 வழிச்சாலை, எடப்பாடி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது 8 வழிச்சாலைக்கு எதிராக இதே திராவிட முன்னேற்ற கழகம் போராடியது. இன்றைக்கு ஆட்சிக்கு வந்தவுடன் எந்த மோடி அரசு 8 வழிச்சாலையை தமிழ்நாட்டில் திணித்ததோ அதற்கு பேரை மாற்றி பசுமை வழிச்சாலை என்கின்ற பெயரில் அந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அமல்படுத்தி திணித்துக் கொண்டிருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகம்.
அந்த பெரிய இதை கிறக்க சொல்லுங்க.
இந்த தில்லுமுள்ளு முன்னேற்ற கழகம் தான் இந்த முறையும் இடைத்தேர்தலில் அவர்கள் வேட்பாளரை நிறுத்தி உங்களிடத்தில் வாக்கு கேட்டு வருகின்றார்கள். மறந்து விடாதீர்கள். பாரதிய ஜனதாவின் பி டீம் அல்ல, ஏ டீம். நரேந்திர மோடி கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒன்று ஒன்றாக திணித்துக் கொண்டிருப்பது இந்த திராவிட மாடல் அரசு. தயவு செய்து மறந்து விடாதீர்கள். இதே காஞ்சிபுரம் சென்னைக்கு அருகில் பரந்தூர் விமான நிலையம். இந்த பரந்தூர் விமான நிலையத்திற்கு 6000 ஏக்கர் விவசாய நிலங்களை காவல்துறையின் உதவியோடு பிடுங்கி கொடுப்பதற்கு திமுக அரசு துடித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த மக்கள் ஒரு வருடத்திற்கு மேலாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரந்தூரில் விமான நிலையம் வேண்டாம், எங்கள் விவசாய நிலத்தை பாலைவனமாக்காதீர்கள், எங்கள் பாட்டனும் பூட்டனும் பரந்தூரில் நாங்கள் இந்த இடத்தில் தான் நாங்கள் விவசாயம் செய்து கொண்டிருந்தோம், தயவு செய்து நீங்கள் பரந்தூரில் விமான நிலையம் கொண்டு வராதீர்கள், விவசாய நிலத்தை பிடுங்காதீர்கள் என்று அந்த மக்கள் ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த திட்டத்தை நரேந்திர மோடி கொண்டு வந்த பாரதிய ஜனதாவின் திட்டத்தை, மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் இதே பாரதிய ஜனதாவை எதிர்ப்பதாக சொல்கின்ற இந்த திமுக திணித்துக் கொண்டிருக்கின்றது. அதே போலதான் திருவண்ணாமலையில் மேல்மா சிப்காட் பூங்கா 3500 ஏக்கர் விவசாய நிலம், அந்த விவசாய நிலத்தை பிடுங்கி அங்கே சிப்காட் பூங்கா வைப்பதற்கு இதே மத்திய அரசிற்கு துணை போகின்றது இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.
அதானியோட துறைமுகம் காட்டுப்பள்ளி பகுதியில், எண்ணூர் பகுதியில், சென்னை எண்ணூர் பகுதியில் 5000 ஏக்கர் கடற்பகுதியில் இருக்கின்ற மீனவர்களை விரட்டி அடித்து விட்டு, மீனவ கிராமங்களை அழித்து விட்டு, கடற்கரையை பாலைவனமாக்கி அதானிக்காக ஒரு மிகப்பெரிய துறைமுகத்தை மத்திய அரசு ஏற்பாடு செய்கின்றது.
அந்த நாள் அந்த டீ கடைக்கு
அதற்கு துணையாக இருக்கின்றது. ஏற்கனவே அதிமுக இருந்தது, இன்றைக்கு திமுக இருக்கின்றது. இப்படி ஆயிரம் ஆயிரம் காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த திராவிட மாடல் அரசு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் உரிமையை காவி பயங்கரவாதிகளுக்கு இந்த கருப்பு சட்டை போட்ட பயங்கரவாதிகள் தாரை வார்த்து கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டின் எல்லா உரிமையையும் இழந்தது இந்த திமுக ஆட்சி காலத்தில் தான். அன்பு நண்பர்களே, ஈரோடு தமிழ் உறவுகளே, கருணாநிதிக்கு ஏறக்குறைய 5 முறை முதலமைச்சராக இருந்தார், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். அவருடைய வாரிசுதான் இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கின்றார்கள். இந்த இத்தனை ஆண்டு காலம் ஏறக்குறைய 5-6 முறை இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி, மத்திய அரசில் 18 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி மந்திரி சபையில் இருந்தது. வாஜ்பாய் கூட்டணி மந்திரி சபையில் 4 ஆண்டுகள் இருந்தது. சோனியா காந்தியின் கூட்டணி சபையில் மந்திரி சபையில் 10 ஆண்டுகள் இருந்தார்கள். தேவகவுடா தலைமையில் இருந்தார்கள். எல்லா ஏறக்குறைய 18 ஆண்டு மத்திய அமைச்சரவையில் அங்கம் வகித்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டின் உரிமைக்காக என்ன செய்தது? ஏதாவது ஒரு உரிமையை, தமிழ்நாட்டின் உரிமையை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாற்றி கருணாநிதியோ இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற ஸ்டாலினை என்றைக்காவது பெற்று தந்திருப்பார்களா? காவிரியின் உரிமையை யார் காலத்தில் இழந்தோம்? இதே திமுக ஆட்சி காலத்தில் இழந்தோம். முல்லை பெரியாற்றின் உரிமையை யார் காலத்தில் இருந்தோம்? இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் இழந்தோம். கச்சத்தீவு உரிமையை யார் காலத்தில் இருந்தோம்? இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் தான் கச்சத்தீவு உரிமையை இழந்தோம். பாலாற்று நதிநீர் உரிமையை யார் காலத்தில் இருந்தோம்? இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் தான் பாலாற்றின் உரிமையை இழந்தோம். மீன் பிடிக்கின்ற உரிமையை எங்கே எப்பொழுது இருந்தோம்? இந்த இரண்டு பெரும் திராவிட கட்சிகளின் ஆட்சியில் தான் மீன் பிடிக்கின்ற உரிமைகளை நாம் இழந்தோம். இப்படி எல்லா உரிமைகளையும் இந்த திமுக அதிமுக ஆண்ட பொழுதுதான் எல்லா உரிமையும் இழந்தோம். குறிப்பாக திராவிட முன்னேற்ற ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாட்டின் எல்லா உரிமையும் இழந்தோம். இதோ இன்றைக்கு இருக்கின்ற இதே ஈரோடு பகுதியில் மஞ்சள் வணிகம் முக்கியமானது. இந்த பகுதி விவசாய பகுதி. பவானி ஆற்றில் நீர் வரவில்லை, காவிரி ஆற்றில் நமக்கு நீர் வரவில்லை, அமராவதி ஆற்றில் நீர் வரவில்லை.
பாம்பாற்றில் நீர் வரவில்லை, சிறுவாணி ஆற்றில் நீர் வரவில்லை, தேனாற்றில் நீர் வரவில்லை, கொங்கு மண்டலத்தில் பாய்கின்ற எல்லா ஆறுகளிலும் நீர் வரவில்லை. நீர்வரத்து குறைவதற்கு காரணம் அண்டை மாநிலங்கள். இந்த அண்டை மாநிலத்தில் ஆண்டு கொண்டிருப்பது பாரதிய ஜனதா காங்கிரஸ் கட்சி. இதோடு கூட்டணி வைத்து அதிகாரத்தை சுவைத்த கட்சி, சுவைத்துக் கொண்டிருக்கின்ற கட்சி இந்த திராவிட முன்னேற்ற கழகம். கொங்கு மண்டலத்தில் பாய்கின்ற நீர் ஆதாரத்தை தடுத்துக் கொண்டிருக்கின்ற அண்டை மாநிலங்களிடம் போராடி நதிநீர் உரிமையை பெற்றுத்தராத இவர்கள் ஈரோடை மண்ணை காப்பாற்றாதவர்கள் இப்பொழுது வந்து ஈரோடைக்கு நன்மை செய்ய போகின்றார்கள். அந்த திமுக அரசு மஞ்சள் வணிகம் மார்வாடி கைகளுக்கு போய்விட்டது. கோயம்புத்தூர் இரும்பு வணிகம் மார்வாடி கைகளுக்கு போய்விட்டது. ஈரோடையில் இருக்கின்ற நெசவு வணிகம், நெசவு தொழில் எல்லோருமே மார்வாடி கைகளுக்கு மாறிவிட்டது. தமிழர் அல்லாதவர்கள் இந்த வணிகம் எல்லாம் மாறிவிட்டது. இதையெல்லாம் யார் மீட்டுத் தரப் போகின்றார்கள்? இப்படி இழந்த உரிமையை மீட்பதற்கும் இருக்கின்ற உரிமையை காப்பதற்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பை காலம் தந்திருக்கின்றது. அதுதான் இந்த இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடுகின்ற சகோதரி சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில், மை சின்னத்தில் இப்பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகள் நீங்கள் கட்டாயம் இந்த ஒளிவாங்கி சின்னத்தில் மறக்காமல் ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக, வேண்டுகோளாக முன்வைத்துதான் தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் என்கின்ற பெரும் குடும்பத்திலிருந்து தமிழ் உறவுகளை சந்திப்பதற்காக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவருடைய தலைமையில் உங்களிடத்தில் வந்து கொண்டிருக்கின்றோம். அண்ணன் சீமான் அவர்களும் உங்களிடத்தில் நேரடியாக வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். அன்பான உறவுகளே, உங்கள் வலிமை மிகுந்த வாக்குகளை ஒளிவாங்கி சின்னத்தில் போட்டியிடுகின்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்ற சகோதரி சீதாலட்சுமி அவர்களுக்கு அளித்திடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய வெற்றி சின்னம் ஒளிவாங்கி என்கின்ற மை சின்னம், மை சின்னம், மை சின்னம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றோம். நன்றி.